வணக்கம். Z To A World TV வழங்கும் அறிவியல் ஜிகே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாதாரண உப்பின் வேதிப்பெயர் சோடியம் குளோரைடு. சமையல் சோடாவின் வேதியியல் பெயர் சோடியம் பைகார்பனேட். சலவை சோடாவின் வேதியியல் பெயர் சோடியம் கார்பனேட். ஜிப்சத்தின் வேதியியல் பெயர் கால்சியம் சல்பேட். எப்சத்தின் வேதியியல் பெயர் மெக்னீசியம் சல்பேட். மயில் துத்தத்தின் வேதியியல் பெயர் தாமிர சல்பேட். பச்சை துத்தத்தின் வேதியியல் பெயர் பெரஸ் சல்பேட். வெண்துத்தத்தின் வேதியியல் பெயர் துத்தநாக சல்பேட். காஸ்டிக் சோடாவின் வேதியியல் பெயர் சோடியம் ஹைட்ராக்சைடு. காஸ்டிக் பொட்டாசின் வேதியியல் பெயர் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. சாபிக்ஸின் வேதியியல் பெயர் கால்சியம் கார்பனேட். சுட்ட சுண்ணாம்பின் வேதியியல் பெயர் கால்சியம் ஆக்சைடு. நீர்த்த சுண்ணாம்புவின் வேதியியல் பெயர் கால்சியம் ஹைட்ராக்சைடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப், ஷேர், லைக் பண்ணுங்கள். முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை. நம் எண்ணம் போல்தான் வாழ்க்கை. நன்றி.